So guys, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Kodiveri WaterFalls தான் வந்திருக்கிறோம். ஸோ இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கோபிச்செட்டிப்பாளையம் சத்தியமங்கலம் தாலுக்காவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே ஃபேமஸான Kodiveri WaterFalls. இங்கே வந்து நிறையா ஷூட்டிங் மூவியெல்லாம் எடுத்திருக்காங்க. இங்கே தான் வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக வந்து நானே எங்கள் மாமா எல்லாம் வந்திருக்கிறோம். ஸோ ரொம்ப நாள் கழித்து இதோட வியூ பாருங்க. வாவ், செமையாக இருக்குல்ல.
என் கண்ணெல்லாம் மொய் மொய்ங்குதுடா.
ஸோ வெயில் வந்து பயங்கரமாக கொளுத்தி ஃபெயிங் ஆகிறதுனால
மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேனல் என்னோடது, பேசுறது இவன்.
மறக்காம Day2Day Tamil வந்து channel, day to day with Tamil channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏ அங்கே பாரு, அந்த இதுதானே வந்து சின்ன கவுண்டர் படத்துல வர்ற அந்த வீடு.
நம்ம இந்த கார், ஆமாம், அதுதான் அந்த சின்ன கவுண்டர் படத்தில் வர வீடு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்த காரு.
ஸோ நம்ம இருக்கிற ஒரு மூவி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கோம்.
நம்ம இப்போ மூவி ஸ்பாட்டிங் பார்ச்ச
மூவி ஃபிலிம் லொகேஷன்ல இருக்கேன்டா.
மூவி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கிறோம். ஸோ பந்து வீசுறாங்க.
அங்க பாரு, ஒரு பந்து வீசுறானா பைத்தியக்காரன், கல் வீசுறானா.
ஓகே, இப்போ இங்கேருந்து நம்ம போயிட்டு மீன் கடை, அதுக்கப்புறம் அந்த பார்க்கை போயிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அது பார்க்கில் டூரிங் சீசா சர்க்கிள், அதுக்கப்புறம் மறுபடியுமே
பார்க்ல என்ன இருக்கு? கடைசியா நான் இப்போ எப்போ வந்தேன் தெரியுமா இந்த இதுக்கு? ஒரு எப்படியும் ஒரு 10 வருஷம் இருக்கு, 10-15 வருஷம் இருக்கு. ஆமா, அப்போ வந்து இந்த மாதிரி எல்லாம் இல்லை. அப்பெல்லாம் பயங்கரமா அந்த பிரிட்ஜெல்லாம் கட்டிட்டானுங்க அங்கே போறதுக்கு. அப்பெல்லாம் பிரிட்ஜே இல்லை. அங்கே போனா எல்லாம் வலிக்கிட்டு வலிக்கிட்டு விழுந்துட்டு வருவோம்.
ஓ ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடிவேரி அணையோட பார்க், கொடிவேரி டேம், இது பார்க் உள்ளே போயிட்டுருக்குறோம் நம்ம.
கொடிவேரி டேமுக்கு வந்திருக்கோம்.
ஸோ பார்க் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட்டாக போனால் உனக்கு டிக்கெட் எவ்வளோ?
ஆமாம், ஃபர்ஸ்ட் ஆஃப்
5 ரூபான்னு நினைக்கிறேன் லாஸ்ட்டாக போனப்போ.
ஆமாம்,
இப்போ எவ்வளோன்னு தெரியல, ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன் ticket. So
first of all welcome to day to day with Tamil. So மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பார்க் இருக்குது. இந்த பார்க்குள்ளே இப்போ நீங்கள் என்ட்ரி ஆகணும் அப்படின்னா டேமுக்குள்ளேயே என்ட்ரி ஆகணும்னா 5 ரூபா ஒருத்தருக்கு. அதேமாதிரி ஸோ இந்த எண்டுக்கு தான் வந்து போகிறோம் நம்ம.
இந்த கொடிவேரி டேமை பார்க்குறதுக்கு யூரோப்லேருந்து travel பண்ணி வந்திருக்கேன் நான்.
சூப்பர்.
டேமோட இல்லை, இந்த பார்க்கோட முனைக்கு தான் வந்து போய் நிற்க போகிறோம். போய் நின்றுட்டு நம்ம 360ல் வந்து உங்களுக்கு 360 ஷார்ட்டாக அந்த ஸ்டிக்கை வந்து இன்விசிபிள் ஸ்டிக் மோடில் வந்து நாங்கள் எனேபிள் பண்ணி உங்களுக்கு வியூ காமிக்கிறோங்க. பாரு, இப்போவே சூப்பராக இருக்குது. வா, நல்லா இருக்குல்ல? அங்கே பாருங்கள், அந்த இடத்துல வந்து நீர் காக்கா போயிட்டுருக்குது கீழே. ஸோ இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எங்கேருந்து வருதுன்னா பவானி சாகர் டேம்லேருந்து வருது. ஸோ இந்த பக்கம் இருந்து வந்து இப்படி தண்ணி போயிட்டுருக்குது. ஆனால் வந்து பார்க்குறப்ப வந்து தண்ணி இப்படி போயிட்டுருக்கிற மாதிரி தெரியுதுல்ல, அது காற்றுக்கு அந்த அலையோட இது அப்படி தெரியுது. ஆமாங்க, எப்படி இருக்குதுங்க இந்த டேம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்க.
தண்ணி மழை.
தண்ணி இன்னும் நல்லா ஃபுல்லாக போகுங்க, இன்றைக்கி கம்மியாக இருக்குது.
ஆமாம், மழை பெஞ்சு அங்கே மழை பெஞ்சாலும் இப்போ வந்துருக்கு.
ஆமாங்க,
இந்த மழைக்கு தான்.
இது வந்து அக்கறை கொடிவேரி, இக்கரை கொடிவேரியா எது சொல்லுவாங்களா?
வாங்க, அந்த இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குங்க.
அக்கறை கொடிவேரி.
ஆமாம், அது அந்த பக்கம், அந்த பக்கம் அக்கறை, இது இக்கரை.
ஸோ அந்த ஆற்றுக்கு அந்த
அந்த இடத்துல ஸ்டெப்ஸ் இருக்குங்க, அந்த தண்ணிக்குள்ளே இறங்குற மாதிரிங்க.
ம்.
இந்த பிரிட்ஜு இப்போ அது கட்டியிருக்காங்க.
அங்கே
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த பிரிட்ஜு கிடையாதுங்க.
ஆ
அப்போ வந்து எங்கேயோ சுற்றி தான் வருவாங்க. ஸோ அது வந்து மெடிக்கல் எமர்ஜென்சிக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக
கஷ்டமாக இருக்கும்.
கஷ்டமாக இருந்துச்சுங்க.
இருந்தது.
ஆமாங்க.
இப்போ தான் கட்டியிருக்காங்க.
ஆடு.
நான் இங்கே வந்து ஒரு 15 வருஷம் இருக்குங்க. கடைசியாக இங்கே வந்து நம்ம ஊர் இருக்க கோயிலில் வந்து இந்த மாஞ்சோலை ஐயன்பாங்க, அண்ணமார் சாமி இருக்குங்க.
ஆ.
அதுக்கு இங்கே வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே அந்த அனுமார் கோயிலில் தீர்த்தம் வச்சிருந்து அங்கேருந்து எடுத்துட்டு நம்ம ஊருக்கு கொண்டு போய் அப்புறம் ஒரு 4 days வந்து பூஜை நடக்குங்க. அப்போ வந்து அதுக்கப்புறம்
இறங்க.
ரெக்கார்டில் இருக்கு.
ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது இதோ கோயிலுக்கு.
கோயிலுக்கு போகிறாங்க. ஸ்டெப்ஸ் எங்கே இருக்கா?
ஸோ இது என்ன கான்செப்ட்னா, இங்கேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போய் அவங்க கோயிலில் கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் வந்து சாமி ஆடுவாங்க. இதுதான் எச்சரிக்கை. கொடிவேரி அணைக்கட்டு சுற்றுலா பயணிகளை லைஃப் ஜாக்கெட் அணியாமல் பரிசலில் ஏற்றினால் பரிசலில் ஏற்றி ஆமாம், நம்ம இப்போ வந்து பரிசல் சவாரி தான் வந்து போக போகிறோம்.
இப்போ நம்ம வந்து பரிசலில் வந்து போக போகிறோம்.
ஸோ எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏதோ
சவாரி போகிறோம். இந்த சவாரியில் வந்து இங்கேருந்து வந்து ஹாஃப் கிலோமீட்டர் போயிட்டு வந்தால் வந்து அதாவது பர் ஹெட்டுக்கு வந்து 50 ருபீஸுங்க. ஸோ 1 கிலோமீட்டர் போனால் வந்து 100 ருபீஸ். இப்போ வந்து நம்ம ஹாஃப் கிலோமீட்டர் போகிறோம். அரைகுறை நீச்சல் எனக்கு தெரியும். பாப்போம் என்ன நடக்குது.
எனக்கு ஃபுல் நீச்சலே தெரியும்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பரிசலில் தான் வந்து ஏற போகிறோம். பரிசல் படகு இது வந்து ஒருத்தருக்கு 50 ரூபா ஆஃப் ரவுண்டுக்கு. இதுவே நீங்கள் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து போயிட்டு வரணும்னா பார்த்து பார்த்துங்க. சரி, நீங்கள் 1 கிலோமீட்டருக்கு தூரம் வந்து அப்படி போய் அங்கே வரைக்கும் நீங்கள் போயிட்டு வரணும்னா அதுக்கு வந்து ஒருத்தருக்கு 100 ரூபாய். வந்து பார்த்தீங்கன்னா 2 4 6 8 12 ஒரு 20 boat இருக்குது. ஓகே, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா?
எனக்கு தெரியும்டா, தெரியும்டா.
ஏ
லாஸ்ட்டாக கிணத்துல அடிச்சதுடா. நானே இங்கே வந்து 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சுடா.
ஆக்சுவலாக அங்கே தான் நம்ம வியூ நின்று பார்த்தோம்ல அந்த பிரிட்ஜிலேருந்து.
ஆமாம்,
ஓகே, உட்காந்துட்டாங்க.
நீ போகல,
ஆ
ஓகே சரி, நீ போ நீ போ.
நான் போட்டேன். சரி நீ போ.
ஆ ம் ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. அப்படியே அந்த ஏற கேப்லேயே உட்காந்து.
ஓகே பாய்.
ஐயா இன்னும் ஒரு கேப் தள்ளி உட்காந்துக்கோங்க.
ஓ, இந்த கேப்புங்களா?
ஆ ஆ போதும்.
ஓ, ஒவ்வொரு கேப்புக்கு ஒருத்தருங்களா? இந்த ஒவ்வொரு இது மாதிரி இருக்குல்ல, இது ஒருத்தர் ஒருத்தர்.
சரி வாங்க, நீங்கள் வாங்க.
சரி, எங்கே குறையுதுங்கண்ணா? இதுலேயே குறையுது.
ஐயா நீங்கள் இந்த ஒரு கேப் தள்ளி.
நம்மளாம் உட்காந்து அவர் தள்ளி விட்டுருவாரு நம்மள.
ஓ, அப்போ தான் வெயிட் அட்ஜஸ்ட்.
ஆ போதும் போதும்.
அப்போ நீங்கண்ணா
ஆ நான் வருவேனுங்க. நான் வராதே.
எல்லாம் ஏறிட்டோம்.
நல்லா உட்காந்து. ஆ அப்படி அப்படியே உட்காந்து.
ஓகேண்ணா.
உங்களுக்கு நீச்சல் தெரியுங்களா?
ஏற்றி விட்டு கேட்குற வச்சு என்ன அண்ணன் போயிட்டாரு.
நான் போனாலும் எங்கேயும் போகாது, இங்கேயே நிற்குங்க.
என்ன என்ன வலைய எடுத்துட்டு வர்றீங்களா?
ஆமாங்க, உங்களுக்கு வலை போட்டு வலை பிடிக்கிறேங்க.
லைஃப் ஜாக்கெட்டுங்களா?
ஆமாம், இந்தாங்க நீங்கள் ஒன்று போட்டுக்கோங்க. அது எங்கள் கவர்மெண்ட்டினுடைய ரூல்ஸ் அப்படிங்க.
சரிங்க.
ஆமாங்க. ஸோ லைஃப் ஜாக்கெட் வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம வேர் பண்ணிட்டு அவரும் போட்டுப்பார். அவரு தேவைங்க லைஃப் ஜாக்கெட்
சவாரி போயே ஆகுற நீங்க.
4 அடி 5 அடி 6 அடிக்கு மேலே எங்கேயுமே இல்லைங்க.
ஐயோ,
அப்புறம் நீங்கள் சொல்லியிருந்தா, நேற்று சொல்லியிருந்தா ஜேசிபி போட்டு கொஞ்சம் ஆழம் பண்ணி வச்சுருக்கலாம்.
பார்த்தே இல்லை அவரு. சரிங்க, அடுத்த வாட்டி வரும்போது சொல்கிறேங்க. நாங்கள்
ஆ சரி,
இல்லை, நாங்களே வண்டி எடுத்து வச்சு சொன்னீங்கனாலும் சரி, நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுறோம்.
அப்படியே பெரிய ரவுண்டாக போயிட்டு வந்துடலாங்களா?
இங்கேயே தான் இருக்கிறோம், ஆனால் இத்தனை நாள் வந்ததில்லை. ம்
இந்த பக்கத்துலங்க 7 கிலோமீட்டருக்கு சத்தியமங்கலங்கிறது பெரிய டவுனு,
சரி,
பெரிய நகராட்சி. ஆனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு இன்னும் முக்கால் பஸ் பேர்த்துக்கு இங்கே ஒரு டேம் இருக்குன்னே தெரியாது தெரியாது.
தெரியாதுங்களா? ஐயோ, நாங்களும் வருஷம் வருஷம் இந்த கோயிலுக்கு வருவோம், வந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போவோம்.
ஆனால் இப்படி போகலாம் அப்படிங்கிற எண்ணமே வந்திருக்காதுங்க.
ஆமாம், அப்போல்லாம் நீச்சல் தெரியாது. அங்கே கீழேயே அப்படி வர்ற தண்ணியில் அப்படியே தண்ணியை குளிச்சுட்டு அப்படியே ஓடிடுறது.
இது படகுல போகிறதுக்கு நீச்சல் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் அப்படியே உட்காந்துக்கிறீங்க, தேராட்ட போகுது, தேராட்ட கொண்டு வந்து மறுபடியும் இறக்கி விட்டுருவோம்.
சரி.
நம்ம சொல்ல தண்ணி
இல்லை இல்லைங்க, செல்ல போடலைங்க. கேமரா வேணால் போடலாங்க.
கேமரா ஒன்றும் ஆகாதுங்களா?
இல்லைங்க, வாட்டர் ப்ரூஃப் 10 மீட்டர் வரைக்கும் உள்ளே போகும். பெரிய மீனெல்லாம் இருக்குங்களா? நீங்கள்?
பெரிய மீன் எல்லாம் அதிக அதிக சைஸ் எல்லாம் இருக்காதுங்க. ஒரு 10 கிலோ 15 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்கும்.
சரி
அது இங்கெல்லாம் இருக்காதுங்க. இங்கெல்லாம் தண்ணி மேடு பகுதிங்க.
சரி
அது எல்லாம் கொஞ்சம் ஆழப்பகுதியில் இருக்கும்.
சரி.
நீங்கள் இங்கே எத்தனை வருஷமா படம் ஓட்டுறீங்க?
நான் ஒரு 60 வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்கிறேங்க.
60 வருஷம்.
உங்களுக்கு வயசு
வயசு என்ன 73 தாங்க.
73. 13 வயசில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
எல்லாம் 10 வயசுலேயே தாட்டருக்கு வந்துட்டுங்க.
நீங்கள் இந்த ஊரே தாங்களா?
இதே ஊர் தான் சாமி. இந்த ஊரில் பிறக்கங்காட்டி இப்போ இப்படி படகு ஓட்டிகிட்டு இருக்கிறோம். உங்களாட்டம் வேறு ஊரில் பிறந்திருந்தா நம்ம நல்லா இருந்திருக்கலாம்.
அப்படியெல்லாம்
ஏன் அப்படிங்கிறீங்க?
அப்படிதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம்.
இதே நீங்கள் அங்கே வந்திருந்தீங்கன்னா இதே டைலாக் தான் நாங்களும் சொல்லிடுவாங்க.
பிறந்த ஊரே குறை சொல்லிட்டு தான் இருப்போம் எல்லாரும்.
இந்த ஊரில் எங்கள் ஆளுக்கு பூராமே இந்த படகு ஓட்டுற வேலை தாங்க. மரத்துக்குள்ளே போகலாங்களா?
ம், போகலாம் வாங்க.
கேமரா செடிகள் பட்டு பிடிங்கிட்டு போயிருப்போங்க.
ஒன்றும் ஆகாதுங்க. இத்துடன் வந்து கொடிவேரி விலாக் வந்து முடிஞ்சிருச்சு. நாங்கள் அடுத்து வீட்டுக்கு கிளம்புறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இவர் வந்து ப்ளூபி, இவரோட சேனல் இருக்கிறவங்களும் என்னோட சேனலுக்கு வந்துருங்க. பாய்.